அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம். இன்று 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதிய புதன்கிழமை. எனவே ஒரு புதிய நாளில் இனிய நாளில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே இன்றைய நாளையும் வெளியாகி இருக்கின்ற நாளிதழ்களில் வந்துள்ள பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக, வாழ்க்கை தரத்தை உயர்த்த அனைத்து முடிவுகளையும் அரசு மேற்கொள்ளும், சுங்க திணைக்களம் மேற்கொள்ளும் முயற்சிகள் பாராட்டத்தக்கவை, ஜனாதிபதி தெரிவிப்பு என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. நாட்டில் எதிர்கால முன்னேற்றத்துக்கு மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கும் தற்போதைய அரசாங்கம் சாத்தியமான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார். சர்வதேச சுங்க தினத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் பிற்பகல் சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடம் சர்வதேச சுங்க தினம் சுபீட்சமான தேசத்தை உருவாக்க வினைத்திறனான சுங்க திணைக்களம் என்ற துணை பொருளில் கொண்டாடப்படுகிறது என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அதிக விலையில் அரிசி விற்பனை, 10 லட்சம் அபராதம் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. உள்நாட்டு வெள்ளை பச்சை அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றிற்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க நேற்று முன்தினம் மகர நீதிமன்றம் உத்தரவிட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையை தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது. இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக காணப்படுகிறது. அதாவது சில அரிசி ஆலைகளுடைய உரிமையாளர்களாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய மொத்த விற்பனையில் வந்து ஈடுபடுபவர்களாக இருக்கலாம். இப்போது இருக்கிற சூழ்நிலை, இந்த அரிசிக்கு தட்டுப்பாடு வந்து ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனையை வந்து பயன்படுத்தி கொண்டு தங்கள் கையிருப்பில் இருக்கின்ற அரிசிகளை வந்து நுகர்வோருக்கு அதிக விலையில் வந்து விற்பனை செய்கின்ற நடவடிக்கைகளும், அதை தாண்டி கையிருப்பில் இருக்கின்ற அரிசிகளை வந்து வெளியிட மறுக்கின்ற சம்பவங்களும் நாடளாவிய ரீதியில் அதிகமாக வந்து காணப்படுகிறது. எனவே இதனை நுகர்வோர்கள் சரியான முறையில் வந்து புரிந்து கொண்டும் அதை தாண்டி இப்படியான கடைகள், அதாவது இந்த மாதிரியான விடயங்களை வந்து மேற்கொள்கின்ற கடைகள் தொடர்பில் போலீசாருக்கோ இல்லை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ வந்து அறிவித்தல் கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் அவர்களுக்கான தண்டனையும் அபராதம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து கொடுக்கப்படும். அதை தாண்டி இந்த மாதிரியான சூழ்நிலையிலிருந்து மற்றவர்களையும் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வந்து வைத்திருப்பதற்கும் இது ஒரு ஏதுவான ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும் என்றதை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டோம். புசல்லாவையில் குளவிக்கொட்டு மாணவன் மரணம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. புசல்லாவை பிளாக் ஃபாரஸ்ட் தோட்டத்தில் பாடசாலைக்கு சென்று பெற்றோருடன் வீடு திரும்பிய மாணவர்கள் குளவிக்கோட்டுக்கு இலக்காகியுள்ளனர். இதில் 8 வயது மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவர்கள் கம்பளை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக நேற்று அனுமதிக்கப்பட்ட நிலையில் தரம் 4 கல்வி பயிலும் 8 வயது நிரம்பிய பாடசாலை மாணவர் இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வடக்கு கடலில் அத்துமீறிய இந்திய மீனவர்கள் மீது சூடு, இருவர் காயம், 13 பேர் கைது என்கின்ற இன்னொரு செய்தி காணப்படுகிறது. இந்தியா கண்டனம் என்பதாக மற்றொரு செய்தி. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்த 13 இந்திய மீனவர்கள் நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது நடவடிக்கையின் போது கடற்படையினரின் துப்பாக்கி பிரயோகத்தில் இரு இந்திய மீனவர்கள் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தைச் சேர்ந்த 13 மீனவர்கள் எல்லை தாண்டி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்புக்குள் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட போதே இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது செய்தி. எனவே இந்த செய்திக்கு இந்தியா கடும் கண்டனம் வந்து தெரிவித்திருக்கிறது. காயமடைந்தோரை பார்வையிட்டார் துணை தூதர் என்கின்ற அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கை கடற்பரப்புக்குள் வைத்து 13 இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட போது இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுடில்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளதாகவும் அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்க இடமளியோம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பல்கலைக்கழக செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்த ஒரு செயற்பாடுகளுக்கும் இடமளிக்கப் போவதில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதானி நிறுவனத்துக்கு அரசு புதிய முன்மொழிவு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மாவை சேனாதிராஜா அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி என்கின்ற இன்னுமொரு செய்தி காணப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா உடல்நிலைமை மோசமடைந்து வருவதாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வந்து தெரிவிக்கிறது. அவர் அதி தீவிர சிகிச்சை பிரிவு சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். நேற்று அதிகாலையில் வந்து இவர் வீட்டில் விழுந்த நிலையில் உடனடியாக வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அதி தீவிர சிகிச்சை வந்து அவருக்கு இப்போது வந்து வழங்கப்படுகிறது. அதைவிட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவருடைய உடல்நிலை மிக மோசமாக வந்து பாதிப்படைந்து வருவதாக யாழ்ப்பாண வைத்தியசாலையினுடைய தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றது. அவருக்கு என்ன வருத்தம் அப்படின்னு சொன்னால், அவருடைய மூளையில் இரத்த கசிவு வந்து ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த இரத்த கசிவு ஒரு அதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பாரிய பிரச்சனையாக வந்து உருவெடுத்திருக்கிறது. எனவே இதன் காரணமாகத்தான் இப்போது அவர் தீவிர சிகிச்சையில் வந்து அனுமதிக்கப்பட்டு அவருக்கான சிகிச்சைகள் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருப்பதாக வைத்தியசாலையிலிருந்து கிடைக்கப்படுகின்ற தகவல்கள் மூலமாக அறிய கிடைக்கிறது என்ற செய்தியும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டோம். ஜனாதிபதியின் யாழ் விஜயம், வேலையற்ற பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக வடமாகாண பத்திரிகையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நேற்று ஊடக சந்திப்பை மேற்கொண்டு வடமாகாண பட்டதாரிகள் சங்க ஊடக பேச்சாளர் கி டனுஷன் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வேலையற்ற பட்டதாரிகளின் கோரிக்கைகளுக்கு சரியான வகையில் இதுவரை எந்த ஒரு தரப்பினரும் தீர்வை தரவில்லை. எனவே வடக்கின் ஆளுநருடன் பல தடவை இது தொடர்பிலான கோரிக்கைகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதிலிருந்தும் எங்களுக்கு சரியான பதில்கள் கிடைக்கப்பெறவில்லை என்பது அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஆசிரியர் ஆலோசகர் சேவை பரீட்சை நடத்தி புதியவர்களை நியமிக்க கல்வி அமைச்சு தீர்மானம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கல்வி அமைச்சினால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட இலங்கை ஆசிரியர் ஆலோசகர் சேவைக்கு உள்ளீர்ப்பு செய்யப்படும் இதுவரை கடமை ஏற்காதவர்கள் கடமை ஏற்பதற்கான இறுதி சந்தர்ப்பம் பிப்ரவரி 15ஆம் தேதி வரை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இலங்கையுடன் பேசி மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. மத்திய அரசு காலம் தாழ்த்தாது உடனடியாக இலங்கை அரசுடன் பேசி தமிழக மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று மீனவர்கள் கைதாவதை தடுக்க திமுக கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் தர வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி மீது வடக்கு மக்கள் நம்பிக்கை நியூசிலாந்திடம் கூறினார் ஆளுநர் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். நாளை மறுதினம் 31ஆம் தேதி ஜனாதிபதி அனுர யாழ் விஜயம் அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பங்கேற்பு என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி anurakumaradissanayake நாளை மறுதினம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். அன்றைய தினம் நடைபெறவுள்ள யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் நகருக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று முன்தினம் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் வடமாகாண விஜயத்தின் போது அங்குள்ள மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படும்.
என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தலை ஏப்ரலில் நடத்த வாய்ப்பு, பின்னரே மாகாண சபை தேர்தல் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் மாதத்தில் நடத்த அதிக வாய்ப்புகள் உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்று தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்றது. இதில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் மாதத்தில் நடத்த அதிக சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. மாவை சேனாதிராஜா அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி, ஆபத்தான நிலையில் இருப்பதாக தகவல் என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும், வெள்ளத்தால் பாதிப்புற்ற விவசாயிகளுக்கு நாளை முதல் நட்ட ஈடு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் நிலவிய வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நட்ட ஈடு வழங்கும் நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாகும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. பொலன்னறுவை, முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த நட்ட ஈடு முதற்கட்டமாக வழங்கப்படவிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. யாழ் வல்வெட்டித்துறை கடலில் சட்டவிரோத மீன்பிடி, இலங்கை கடற்பரப்புகள் அத்துமீறிய இந்திய படகுகள் கைது செய்ய முயற்சித்த கடற்படையினரின் துப்பாக்கியை பறிக்க முயன்ற இரு இந்திய மீனவர் காயம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. ஒருவன் பத்திரிகையில் இந்த செய்தியை வந்து நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் வந்து கைது செய்ய முனைந்த போது வந்து இலங்கை கடற்படையினர் வந்து அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் வந்து மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் தினகரன் பத்திரிகைகளுடைய செய்தியை பொறுத்த வரைக்கும் அதாவது கடற்படையினருடைய துப்பாக்கியை வந்து பறிக்க முயன்ற நேரத்தில் கடற்படையினர் அவர்கள் மீது வந்து துப்பாக்கி பிரயோகத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனால் இருவர் வந்து காயமடைந்திருப்பதாக அந்த செய்தி சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள் தொடர் பணிப்புறக்கணிப்பு என்கின்ற இன்னுமொரு செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் தொடர்ந்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இதன்போது பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானம் விசேடமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. பிணையிலேயே யோசித்த விடுவிப்பு, வழக்கிலிருந்து விடுதலையாகவில்லை, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. யோசித்த ராஜபக்சவுக்கு எதிராக பண மோசடி வழக்கு தொடரப்பட்டதால் தேவையான நடைமுறையின் ஒரு அம்சமாகவே அவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். பிணை வழங்கப்பட்டுள்ளதால் அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று அர்த்தமில்லை என்றும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் முறைகேடு, நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளார்.
இலங்கையின் ரக்பி விளையாட்டு அபிவிருத்திக்காக இந்திய கிரிஷ் ரியல் எஸ்டேட் நிறுவனம் வழங்கிய 7 மில்லியன் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டு தொடர்பிலேயே சட்டமா அதிபர் மேற்படி குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார் என்பதாக அந்த செய்தி வந்து காணப்படுகின்றது. ஏற்கனவே இது தொடர்பிலான விஷயங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன அப்படின்னு சொன்னால், நாமல் ராஜபக்ஷ வந்து இனி வருகின்ற காலங்களில், இனி வருகின்ற நாட்களா அல்லது இனி வருகின்ற வாரங்களிலா வந்து அவரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் ஏது நிலைகள் அதிகமாக வந்து காணப்படுகிறது. எனவே இதனுடைய அடிப்படையில் தான் இப்போது நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. இதனை நாமல் ராஜபக்ஷ ஏற்கனவே வந்து அனுமானித்திருக்கிறார். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து காணப்படுகிறது. இப்போது இருக்கின்ற அரசாங்கம் எங்கள் மீதும் அல்லது எங்களுடைய நாங்கள் முன்னாடி வந்து இருந்த காலகட்டத்தில் வந்து நாங்கள் செய்த சில விஷயங்களை வந்து அவர்கள் வந்து கோடிட்டு காட்டி எங்களை கைது செய்கின்ற நடவடிக்கையில் வந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் வந்து காணப்படும் அப்படின்னு சொல்லி இவரும் ஏற்கனவே வந்து ஒரு எதிர்வு கூறலை வந்து விடுத்திருந்தார். எனவே அதனுடைய அடிப்படையில் தான் நேற்றைய நாளில் வந்து இவருக்கு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளூர் விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிக்க தீர்மானம், கட்டுநாயக்காவில் 20 கர்ம பீடங்கள் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. உள்நாட்டு விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதால் இதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு மேற்பார்வை விஜயத்தை மேற்கொண்டிருந்த அமைச்சர் அங்கு அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலில் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் சுற்றுலா பயணிகளின் வருகை இவரிடம் கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் விமான நிலையங்களின் வசதிகளை விரிவுபடுத்தவும் அதிகாரிகளுடன் அமைச்சர் கலந்துரையாடியுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. வேலையற்ற பட்டதாரிகள் தனியார் துறையிலும் இணைய முன்வர வேண்டும் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வேலையற்ற பட்டதாரிகள் தனியார் துறையிலும் வேலை வாய்ப்புகளை பெற முன்வர வேண்டும் என தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக அரச துறையை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது என்றும் அவர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் பலர் அரச துறையில் வேலைவாய்ப்புகளை கோரி நிற்கின்றார்கள். இதற்காக சில இடங்களில் பட்டதாரிகள் வீதிகளில் இறங்கியும் போராடுகின்றார்கள். வேலையற்ற பட்டதாரிகள் தங்களை அடையாளப்படுத்தும் இவர்கள் முதலில் தனியார் துறையில் குவிந்திருக்கும் வேலைவாய்ப்புகளை பெற முன்வர வேண்டும் என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் ஒருவன் மற்றும் தினகரன் ஆகிய பத்திரிகைகளில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகளை பார்த்திருந்தோம். எனவே மீண்டும் நாளைய நாள் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அதுவரைக்கும் அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.